மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எங்கள் கட்சி கொள்கை, உங்கள் கட்சி அப்படி தான் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறோம். பதில் விமர்சனம் இருந்தால் நீங்களும் போடுங்க, எங்கள் கட்சி நல்ல கட்சின்னு நீங்கள் போடுங்க, இல்லை நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணுங்க, அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறான், சாட்டை துரைமுருகன்றவன்.
தி திமுக திமுக தான்.
ஓ! அண்ணன் தலைவரே சொல்ட்டாங்களா? ஓ!
ஆமாம், ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன், நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நூறு.
நன்றி.
அந்த அது அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க.
ம் அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
நன்றி, நன் நன்றி, நன்றி.
அடுத்து சின்ன பிரச்சனை கேட்குறாங்க. சின்ன பிரச்சனைக்கு எங்களை போட்டு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. அவன் அது வந்து நீங்களா விட்டீங்கன்ற மாதிரி தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு,
எதுக்கு?
அதனால இப்ப நம்ம இல்ல, இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
அ.
அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்? அது நல்லா தானே இருக்குது. உங்க தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே!
கொல்லிக்கட்டை சமப்பட்டி வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பெட்டியா? அது கடைசியா பார்த்துப்போம் தேர்தலுக்கு அப்புறம். நீ ஏன் அதுக்கு முன்னாடி?
ஏதாவது சாத்தியம் சீமான் இதுவரை சொல்லியிருக்க தீர்வு நீங்கள் சொல்லுங்கள். அதான் நான் கொள்கை பிரச்சனை ஒன்று சொல்கிறேன், எந்த கொள்கையும் அந்த கட்சியில் வந்து கிடையாது. இது நான் சொல்லலை, அவங்க கட்சியிலேருந்து சமீபத்தில் வெளியே போன நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் சஞ்சீவ் நாதன் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே நாங்கள் நல்லா இல்லை. நாங்கள் மட்டும் இல்லை, முப்பது லட்சம் பேர் நல்லா இல்லை. ஈழத்தில் அழிந்த இளைஞர்களை விட தமிழ்நாட்டில் இவரால் அழிந்த இளைஞர்கள் அதிகம்.
என்னங்க அபத்தமா இப்படி சொல்லிட்டீங்க?
அபத்தம்லாம் இல்லை, இதுதான் உண்மை. வேணா நேருக்கு நேர் விவாதத்துக்கு வர சொல்றீங்களா பார்ப்போம். எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு நான் சொல்கிறேன்.
சார், முப்பது லட்சம் பேர் பாக்குறாங்க, நம்புறாங்கல்ல, அதை நம்பிக்கை வீண் போகுமா என்ன?
முப்பது லட்சம் பேர் என்ன பார்க்குறாங்க?
அவரை நம்புறாங்கல்ல, தொடர்ந்து ஓட்டு போடுறாங்கல்ல.
அதாங்க நான் அது அது அந்த ஓட்டு எப்படி விழுதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது நான் உறுதியாக சொல்கிறேன், அடுத்து விஜய் வந்தால் சீமான் கட்சியை விட மூணு மடங்கு ஓட்டு வாங்குவார். எல்லாருக்கும் டாக்டர் படிக்கிறான், எல்லாருக்கும் டாக்டர் படித்து என்ன செய்ய, மாற்றி மாற்றி நீங்களே ஊசி போட்டுக்கிறீங்களா அப்படின்னு சீமான் பேசினார். இப்போ எதுக்கு டாக்டர் சீட்டு கொடுக்குறாங்க?
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், கீமா போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா பெரிய பெரிய அரசியல் விஷயங்கள் பேசும் பொருளாக விட தமிழ்நாட்டில் அவ்வப்போது ஒரு விஷயம் பேசும் பொருளாக மாறிவிடுது. குறிப்பாக ஆடியோ வீடியோ என்றால் அது பிஜேபி நாம் தமிழ் என்ற நிலை உருவாகிவிட்டது. அந்த அளவுக்கு எல்லா இடமும் பேசும் பொருளாக மாறுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க சீமான் தரப்பு சாட்டை வந்து திருச்சி சூர்யா பிஜேபி கட்சியோட பேசின ஒரு ஆடியோ வந்து வெளியேறி ஒரு பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட பிஜேபி நாம் தமிழ் ஒரு சிறு உடன்பாடு ஏற்பட்டது போல விஷயங்களாக அது வெளிவருது. எப்படி பாக்குறீங்க இந்த
அதாவது தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இருக்குது. இந்த அளவுக்கு கேவலமான கீழ்த்தரமான நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சி வந்து நான் பார்த்தது கிடையாது. ஒரு எம்எல்ஏ கூட இதுவரை வந்தது கிடையாது, ஒரு எம்பி கூட வந்தது, யார் கவுன்சிலர் வந்திருக்காங்களோ கூட தெரியாது. அதற்கு முன்னாடியே இந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படி இருக்கும்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கணும். நிறைய பேர் புதுசாக வர்ற தலைமுறை, கல்லூரி இளைஞர்கள், இவங்கெல்லாம் வந்து சீமான் மேடையில் ஆவேசமாக பேசுகிறத கேட்டுட்டு, அதே போல் வந்து இப்போ கட்சிகள் ஏடிஎம்கே டிஎம்கேனா பொதுவாக ஊழல், காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் மோசம், எல்லா கட்சியும் மோசம், இப்போ புதுசாக ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி யோசித்து வந்து கொஞ்சம் பேர் சீமானுக்கு ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு தான் நான் இதை வந்து பேசுகிறேன். சீமான் கட்சியில் இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான். ஆனால் அங்கே யார் சிந்திக்கக்கூடிய ஆள் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சிந்திக்கக்கூடிய ஆள் பூரா அந்த கட்சியிலேருந்து வெளியே போயிட்டாங்க. அங்கே வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு கூட்டம், ஒரு கும்பல் மட்டும்தான் அங்கே இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அப்போ மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். ஏன் சீமான் கட்சியை பற்றி வந்து இன்றைக்கி பேசாமல் கூட போகலாம், ஆனால் எப்படி ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு கட்சி தமிழர்கள் பெயரால், தமிழ் தேசியத்தின் பெயரால் வந்து இவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு இருக்க முடியுது அப்படின்றத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதான். இப்போ அந்த ஆடியோவை எடுத்துக்கோங்க. அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாரு திருச்சி சூர்யா, அவர் வந்து ஏற்கனவே கட்சியிலேருந்து பிஜேபியில் நீக்கப்பட்டு அண்ணாமலையால் மறுபடியும் சேர்க்கப்பட்டவர், அண்ணாமலையோட நேரடி ஆதரவாளர். அவர் தான் சாட்டை துரைமுருகன்ட்ட பேசுகிறார். எங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, பிஜேபிக்கு எதிராக வீடியோ போட்டிருக்கீங்க, மனித குல விரோதின்னு சொல்லியிருக்கீங்க, எதுக்கு இது மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் கட்சி கொள்கை அடிப்படையில் போடுறோங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? மேடைக்கு மேடை சீமான் என்ன சொல்கிறாரு, பிஜேபி வந்து எதுக்குறோம், பிஜேபியோட பி டீம் நாங்கள் கிடையாது, திமுக தான் அப்படின்னு பல இடங்கள் அவர் வந்து சொல்கிறாரு.
அவரும் மனித குல எதிரி தான் சொல்றாரு, சீமானும் மனித குல எதிரி தான் சொல்றாரு.
ஆ ஆமாம்மா, மனிதகுல எதிரின்னு அவர் சொல்கிறாரு.
அப்பப்ப
மனிதகுல எதிரின்னு சொல்லி தான் sattai durai murugan வீடியோ போடுறாரு. சீமான் சொல்லாத தான் அவர் கட்சியில் இருக்கவர் போடுறாரு. அதை கேட்டு தான் அவர் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்லணும், நம்மளாக இருந்தால் யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவோம், எங்கள் கட்சி கொள்கை, உங்கள் கட்சி அப்படி தான் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறோம், பதில் விமர்சனம் இருந்தால் நீங்களும் போடுங்க, எங்கள் கட்சி நல்ல கட்சின்னு நீங்கள் போடுங்க, இல்லை நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணுங்க, அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறான், சாட்டை துரைமுருகன்றவன், இல்லைண்ணே அது வந்து இனிமேல் அதை வந்து நிறுத்திக்கிறோம். அவர் சொன்னதாக மட்டும் இல்லை, அண்ணன் சொல்லிட்டாரு. என்னன்னா யார் கட்சி தலைவரா அப்படின்னு. ஆமாம், சீமான் அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, நம்மளுக்கு வந்து இலக்கு வந்து திமுகவை எதிர்க்கிறது தான், பிஜேபி எதிர்க்கிறது கிடையாது. அதனால் திமுகவை எதிர்த்து மட்டும் நீ தீவிரமாக வந்து பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. நானும் வந்து உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், அசியூரன்ஸ் கொடுக்குறேன், இனிமேல் அது மாதிரி வீடியோ வந்து வராது, இதுவே கடைசியாக இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்து சின்ன பிரச்சனை கேட்குறாங்க. சின்ன பிரச்சனைக்கு எங்களை போட்டு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. அது வந்து நீங்களா விட்டீங்கன்ற மாதிரி தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஆனால் அரசியலுக்கு இதெல்லாம் வந்து பேசத்தான் செய்வோம். ரெண்டு விஷயம் இப்போ சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பிஜேபி எதிரியா திமுக எதிரியா, யாரை வந்து எதுக்குறதுன்னு சொல்லி தீமான் சீமானோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத பொறுத்து வந்து இன்னைக்கு வந்து தெளி தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இன்னொன்று, மேடையில் ஒன்று வந்து பேசுகிறோம், கீழே ஒன்று வந்து பேசுகிறோம் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. மூணாவது விஷயம், சின்ன விஷயத்தில் சும்மா தான் பேசணும். இப்போ இதோட சேர்ந்து ஏற்கனவே வந்து என்ஐஏ ரெய்டெல்லாம் நடந்துச்சு, அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து இதை வந்து பார்க்கணும். இப்போ மொத்தத்தில் இந்த கட்சியில் சீமான் மேடையில் பேசுகிறதும், உள்ளே உள்ள நபர்கள்ட்ட நிர்வாகிகள்கிட்ட பேசுகிறதும், பிஜேபியோட கள்ளக்கூட்டு வச்சுருக்கிறதும், இது எல்லாம் இந்த ஒரே ஆடியோவில் வந்து வந்துருச்சு. சரிங்களா? சரி, இது வெளியே வந்துருச்சு, சோசியல் மீடியாவில் பூரா நேற்று இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. sattai duraimurugan என்ன பதில் போட்டிருக்காரு? அவர் எங்கேயுமே இந்த ஆடியோ நான் பேசலைன்னு மறுக்கலை, சீமான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லல மறுக்கலை. ஆடியோ பேசுனது உண்மைதான், இப்படி பேசுனதெல்லாம் எடுத்து இவங்க இப்படி போட்டாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ அவர் அட்மிட் பண்ணிக்கிட்டார், கன்ஃபர்சன் கொடுத்துட்டார்.
ம்
சரிங்களா? அப்போ அந்த ஆடியோ உண்மை. அப்போ அந்த ஆடியோ உள்ள விஷயத்துக்கு சீமான் பதில் சொல்லணுமா இல்லையா? இதுவரை அவர் பதில் சொல்லியிருக்காரு. எங்காலும் குறைந்தபட்ச நேர்மை இருந்தால் நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
சொல்லவே இல்லையே.
ஆனால் இதுவரை எங்குமே சொல்லலை. அப்போ சீமான் இதை ஒத்துக்கிட்டாரு, அவரும் அட்மிட் பண்ணிக்கிட்டாருன்றதா அதில் வந்து விஷயம். அப்போ நேரடியாக பிஜேபிக்கு ஏஜெண்டா திமுக, நான் பல பல தடவை நாங்கள் இதை வந்து சொல்லியிருக்கிறோம். அதாவது உட்பகை வெளிப்பகை அப்படின்னு ரெண்டு இருக்குது. பிஜேபின்றது வந்து வெளிப்பகை, பார்ப்பனின்றது தமிழ்நாட்டுக்கு வெளிப்பகை. அது நேரடியாக நம்மளுக்கு தெரியும். நேரடியாக வந்து பல விஷயங்கள் பண்ணுறான், இந்திய திணிப்புலேருந்து பல விஷயம் பண்ணுறான், நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் உட்பகை இருக்குது பாருங்க, தமிழ் தேசியம் சொல்லிக்கிட்டே நம்ம முதுகுல குத்துறது, தமிழர் முதுகுல குத்துறது. அதே போல் வந்து தமிழர்கள் நாமெல்லாம் ஒன்றுட்டு ஜாதியை சொல்லி வந்து முதுகுல குத்துறது. இன்றைக்கி ராமதாஸ் பண்ணியிருக்காருல, நேரடியாக முதுகுல குத்திருக்காரு. அதுதான் சீமான் வந்து தமிழ் தேசியன்ற பேரில் நம்ம முதுகுல வந்து குத்துறது அப்படின்றதான். நீ உன் கொள்கை என்னன்னு இதுவரை கரெக்டாக நீ இதுவரை சொல்லியிருக்கா. பிஜேபி எதுக்குறது கொள்கைன்னு நீ சொல்கிற. ஆனால் இன்னைக்கு வரை தீவிரமாக பிஜேபி எது எதிர்த்து ஏதாவது ஒரு போராட்டம் நாம் தமிழர் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஈழ பிரச்சனை அப்போ ஜெயிலுக்கு போனதான், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனைக்காக சீமான் ஜெயிலுக்கு போயிருக்காரு? திராவிட மேடை பெரியாரை சொல்லி தான் அப்புறம் போயிருக்கிறாரு ஒழிய, அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையாலும் பிஜேபி எதிர்த்து தீவிரமான போராட்டம் எந்த போராட்டமாவது சீமான் பண்ணியிருக்காரா சொல்லுங்க, சீமான் கட்சி பண்ணியிருக்காரா சொல்லுங்க, தீவிரமாக பேசியிருக்காங்களான்னு. ஆனால் இணையதளங்களில் சமூகத்தில் திராவிடம் எதிர் தமிழ் தேசியம் அப்படின்னு கொண்டு வர்றதுல தீவிரமான வேலை பார்த்தது இவங்க தான். அப்போ முழுக்க முழுக்க வந்து பிஜேபி என்ன செய்கிறாங்கன்னா, வெளிப்பகை நேரடியாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் உள்ள திராவிட அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, பெரியார் அரசியலை நேரடியாக எதிர்கொள்ள முடியாது. இப்போ சீமான் மாதிரி ராமதாஸ் மாதிரி துரோகிகளை வச்சு தான் நம்ம வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இப்போ வந்து அந்த ஒரு நெரேட்டிவை தொடர்ந்து வந்து பேசி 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 உருவாக்கி இப்போ தம்பியெல்லாம் பைத்தியம் பிடிச்சி வந்து திராவிடம்னால என்னன்னு தெரியாமல், திராவிடம் என்பது தமிழ் தேசியம்தான் அப்படின்றதே தெரியாமல் கிறுக்க மாதிரி வந்து இன்னைக்கு வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படின்றதான் இது ஒரு விஷயம். அப்போ அடிப்படையில் கொள்கை அறமற்ற நேர்மையற்ற கட்சி நாம் தமிழர் சீமான் கட்சி அப்படின்றதான். ரெண்டாவது, அந்த கட்சிக்கு அடிப்படை கொள்கை என்ன, இடஒதுக்கீடு தரவா நிலைப்பாடு என்ன? தமிழ்நாடு இப்போ இந்தியான்ற கட்டமைப்புக்குள்ள தமிழ்நாடு இருக்குது. நீ ஈழத்துக்கு தனி நாடு வாங்கினா தான் தீர்வுன்ற, தமிழ்நாட்டுக்கு என்ன தீர்வு சொல்லு? தனி தமிழ்நாடு கேட்குறியா? பேசுவியா நீ? நீ தைரியமாக இருந்தால் பேசு, சொல்லு, பேசுறது கிடையாது. அப்போ என் தமிழ்நாட்டை நீ எப்படி, தமிழ்நாட்டுக்கு எப்படி விடுதலை தரப்போறேன்னு சொல்லு, உன் கொள்கை என்ன?
அது மஞ்சள் மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்கணும்ல சார்?
மஞ்சா மஞ்சள் நோட்டீஸ் கொடுப்பாரு, கவர்னர் ஆஃபீஸ் பூட்டு போட்டுருவாரு, இந்த போலீஸை தூக்கெல்லாம் தூக்கி அப்படி வச்சிருப்பாரு.
கடன் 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 அடைக்கிறதுக்கு மஞ்சள் நோட்டீஸ், நெய் நெய்தல் படை கட்டுவோம், இதெல்லாம் நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
என்ன சொல்றது, அதாவது ஒரு சின்ன குழந்தை கூட சின்ன குழந்தை காமெடியாக வந்து கேட்கலாம், சீமான் பேசுறத காமெடியாக வந்து கேட்கலாம். ஆனால் ஆபத்தானது. அதையும் கொஞ்சம் பேர் புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்சியில் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்றதான். ஏதாவது சாத்தியம் சீமான் இதுவரை சொல்லியிருக்க தீர்வு நீங்கள் சொல்லுங்கள். அதான் நான் கொள்கை பிரச்சனை ஒன்று சொல்கிறேன், எந்த கொள்கையும் அந்த கட்சியில் வந்து கிடையாது. இது நான் சொல்லலை, அவங்க கட்சியிலேருந்து சமீபத்தில் வெளியே போன நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் சஞ்சீவ் நாதன் அவர் வந்து சொல்லியிருக்காரு, கட்சிக்கு எந்த கொள்கையும் கிடையாது, சீமானுக்கு பணம் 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 தான், பணத்துக்காக அவர் என்ன வேணாலும் செய்வார், மற்றபடி யாரை பற்றி அவருக்கு வந்து எந்த கவலையும் கிடையாது, என்ன காம்ப்ரமைஸ் வேணாலும் பண்ணுவார், இதுதான் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. கட்சி நாங்கள்லாம் சேர்ந்து வளர்த்தோம், இன்னொன்று வந்து அவர் மட்டும்தான் கட்சின்ற மாதிரி அவர் நினைக்கிறார் அப்படின்னு. இப்போ அடுத்த பிரச்சனை, இப்போ அந்த கட்சியில் சீமான் என்ன சொல்கிறாரு, நம் தமிழ் தேசிய மக்களுக்கே விடுதலை வாங்கி தருவோம், அது வந்து ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு மூவ்மெண்ட் மாதிரி தொடங்கினதா சொன்னார். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அந்த கட்சி? முழுக்க முழுக்க சர்வாதிகார கட்சியாக இருக்குது. நீ பிஜேபி எதுக்குறேன், மற்ற கட்சியை எதுக்குறேன், திமுக எதுக்குறேன்னு சொல்கிற இல்லை, நீ குறைஞ்சபட்ச ஜனநாயகம் அங்கே இருக்கா சொல்லுங்கள். முழுக்க முழுக்க சர்வாதிகாரம். சீமான் பேசுன நேரடி ஆடியோவை நம்ம பல தடவை கேட்டிருக்கோம். அதில் நான் தாண்டா கட்சி இருக்கிறதுல போ, என்ன கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அப்படிதான் இருக்கிறாரு, அப்படிதான் அந்த கட்சி இருக்குது.
இல்லை, மனைவிக்கு பதவி சொல்லியிருக்காரு, மனைவிக்கு வந்து நீங்க ஆதரவு விடுங்க அப்படி வாரிசு அரசு சொல்லியா சொன்ன போல.
அடுத்த அது அடுத்த பிரச்சனை. முதல்ல வந்து சீமானோட கட்சி நாம் தமிழ்ன்ற கட்சி ஜனநாயகபூர்வமான வழியில் இயங்குதா அப்படின்றது. நீங்கள் திமுக எடுத்துக்கோங்க, எதுக்குனாலும் மாவட்ட செயலாளர் கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க, அங்கே ரிபல் ஆகுது, பிரச்சனை ஆகுது, ரெண்டு மூணு குரூப் ஆகுது, இப்படியெல்லாம் பிரச்சனை ஆகி தான் அங்கே வந்து அதிகாரத்தில் கிட்டத்தட்ட வந்து அவங்க ஐம்பது வருஷம் இருக்க திராவிட கட்சிகளுக்குள்ளே அது அப்படிதான் இருக்குது. ஆனால் அதிகாரத்துக்கே இதுவரை போகாமல் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாத ஒரு கட்சியில் குறைஞ்சபட்ச ஜனநாயகம் இருக்கா?
சீமானை தவிர வேற யாராவது வந்து அங்கே இருக்கும், அவங்க யாராலும் அடுத்த கட்ட தலைவர்னு சொல்றதுக்கு இருக்காங்களா? இருந்தவங்களே என்னன்னாங்க? இப்போ நான் கேட்குறேன், ஐயநாதன் நல்லா தெளிவாக வந்து பேசக்கூடியவர், சிந்திக்கக்கூடியவர், ஏன் அந்த கட்சியை விட்டு வெளியே போனார்? ராஜீவ்காந்தி இன்னைக்கு போய் திமுகவில் ஒரு நல்ல வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, பல மேடையில் நல்லா வந்து விஷயங்கள் தெளிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு அந்த கட்சியை விட்டு போனார்? மதுரை வெற்றிக்குமரன் எதுக்கு போனார்? இந்த சஞ்சீவிநாதன் எதுக்கு போனார்? இப்படி சீமானோடு அந்த கட்சியின் துவக்க காலத்தில் பயணித்த யாருமே இன்னைக்கு இல்லைங்க. இதை எதனால் நினைச்சுன்னு சீமான் விளக்கம் சொல்லு சொல்லுங்க.
ம்.
அப்போ அடிப்படையில் கட்சியில் வந்து ஜனநாயகன்றது கிடையாது. நீ முழுக்க முழுக்க சர்வாதிகாரி, நீ சர்வாதிகாரியா இருந்துக்கிட்டு நான் இங்கே உள்ள சர்வாதிகாரத்தை எதிர்ப்பேன் அப்படின்னா எப்படி எதிர்க்க முடியும்?
இல்லை சார், முப்பது லட்சம் பேர் பார்க்குறாங்க, நம்புறாங்கல்ல, அதை நம்பிக்கை வீண் போகுமா என்ன?
முப்பது லட்சம் பேர் என்ன பார்க்குறாங்க?
அவரை நம்புறாங்கல்ல, தொடர்ந்து ஓட்டு போடுறாங்கல்ல.
அதாங்க நான் அது அது அந்த ஓட்டு எப்படி விழுதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது தொடர்ச்சியாக இப்போ எழுபது வருஷமாக வந்து பல்வேறு கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. குறிப்பாக இங்கே திராவிட கட்சிகள், அதோட வந்து தேசிய கட்சிகள்னா ரெண்டு, காங்கிரஸும் பிஜேபியும், திமுக அதிமுக. இந்த கட்சிகள் மீது தொடர்ச்சியாக அவங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்து உருவாகுது. அப்போ அது வந்து ஒரு மாற்று ஒன்று வந்து ஓட்டு போடுறது அப்படின்னு வந்து போடுறாங்க. அப்படி தான் வந்து இப்போ தேமுதிக வந்தோடனே ஓட்டு வாங்க சார் இல்லையா?
ஆமாம், இருபத்தொம்பது எம்எல்ஏ வந்தாங்களே அவங்க.
சொல்லுங்கள், எப்படி வந்துச்சு? இருபத்தொம்பது எம்எல்ஏ வந்தாங்க, பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? இன்னைக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? கமல் எப்படி வாங்கினார்? சீமானாலும் இவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கட்சி நடத்துறேன்னு அவர் சொல்றாரு. சரியா? கமல் வந்தோடனே வந்து மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் அவர் வாங்கினார்.
ஆமாம்.
சீமானோட கொஞ்சம் தான் கம்மி, ஒரு பாயிண்ட் ஒரு பர்சன்ட் தான் கம்மி. ஆனால் சீ கமலுக்கு வந்தோடனே எப்படி ஓட்டு விழுன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு அதிருப்தி தொடர்ச்சியாக வந்து ஆளுங்கட்சிகள் மேலே ஒரு அதிருப்தி வந்து மக்கள்கிட்ட வந்து இருக்கும். அதை வெளிப்படுத்துகிற ஒரு வடிவமாக வந்து அடுத்து ஏதாவது ஒரு கட்சி வந்தால் ஓட்டு போடுவாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், அடுத்து விஜய் வந்தால் சீமான கட்சியை விட மூணு மடங்கு ஓட்டு வாங்குவார்.
ஓ,
மூணு மடங்கு உறுதியாக ஓட்டு வாங்குவார். சரிங்களா? அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் போயிடுவார். அப்படிதான் அது வந்து இருக்கும். இப்போ சித்தாந்த ரீதியாக இங்கே மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக நிற்கிறது யாரு? இங்கே வந்து திராவிட சித்தாந்தம், பெரியார் சித்தாந்தம் அப்படின்றது கட்சிகளை தாண்டி மக்கள்கிட்ட வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு நேர் எதிராக இப்படி பேசிக்கிட்டு பிஜேபியோட கள்ளக்கூட்டு வச்சுட்டு ஒரு இருக்கிற ஒரு கட்சி, அடிப்படையில் ஜனநாயகம் இல்லாத கட்சியாக தான் நாம் தமிழர் இருக்குது. இந்த நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு ஏதாவது வந்து நல்லது பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்புனா அது போல ஒரு முட்டாள்தனம் எது இல்லை அப்படின்றதான். இப்போ இந்த வீடியோவிலேருந்து இந்த வீடியோ மட்டும் இல்லை, பல விஷயம் வந்திருக்கு. சரி, இந்த என்ஐஏ ரெய்டு எடுத்துக்கிடுவோம்.
அது சஞ்சீவ்நாதன் பயங்கரமா குற்றச்சாட்டுறாரு, அந்த அளவுக்கு சொல்லணுமா என்ன?
என்ஐஏ ரெய்டு என்ஐஏ ரெய்டு வந்து சொல்லும்போது இவங்க என்ன சொன்னாங்க? என்ஐஏ பிஜேபி எங்களை குறி வைக்குது, குறி வச்சு வந்து எங்களை பண்ணுறாங்க. அப்போ பிஜேபியோட பி டீம் வந்து திமுக தான், நாங்கள் கிடையாது, அதனால தான் எங்களை குறி வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தேதி வரை என்ஐஏ ரெய்டில் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கா சொல்லுங்கள். sattai durai murugan வீட்டில் ரெய்ட் பண்ணாங்க, பல பேர் வீட்டில் ரெய்ட் பண்ணாங்க. ஒரு சின்ன நடவடிக்கை, ஒரு சம்மன் கூட அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்களா?
இப்போ எப்படி நடக்குது? இப்போ பிஜேபின்ற கட்சி என்ஐஏ, இடி, ஐடி, சிபிஐ எல்லாத்தையும் வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ரெண்டு விவசாயிகள் கூட வந்து சம்மன் கொடுக்க வச்சான் பிஜேபி. அதே போல் சீமான் கட்சியை வளர்க்குறதுக்கு அவங்க உதவுறாங்க. ஒரு கட்ட வரை உதவுவான். இதுவரை சீமானுக்கு வந்து அப்படி தான் வந்து பிஜேபி நேரடியாக எதிர்க்க முடியாதனால மறைமுகமாக சீமான் போகிற ஆழம் வச்சு எதிர்த்தாங்க. இப்போ பிஜேபி அடுத்த காலத்துக்கு வர்றதுனால சீமானுக்கு இனி இறமுகம் தான்.
சின்னத்தையும் முடக்கிட்டாங்க.
சின்னத்தையும் முடக்கிடுவான், அடுத்து வந்து நிதியையும் முடக்குவான், அடுத்தடுத்து இப்படி தான் அது போக முடிய அவனுக்கு தேவைக்கு வரை பயன்படுத்துவான். திரும்ப திரும்ப திரும்பன்னு ஒரு உண்மையை வந்து சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள பல கட்சிகளோடு பிஜேபி சேர்ந்து அந்த கட்சியோட வாக்கு வங்கியை தான் எடுத்துக்கிறான். இப்படி ஊடாடி கெடுப்பது அப்படின்றது பிஜேபியோட கொள்கையாக இருக்குது. இதை கட்சிகள் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கேட்கல. ஆனால் போனவன் நிலைமையில என்னாச்சு? ஓபிஎஸ் முழுக்க முழுக்க நம்பி போனார். இன்னைக்கு என்னானாரு? ஒரு சீட்டு அது வந்து சுயேட்சையாக நிற்கிற வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிட்டார். கிருஷ்ணசாமி தீவிரமாக ஆதரிச்சு போனார். இன்னைக்கு என்னாச்சு? தெருவில் விட்டு வந்து போயிட்டான். அதே போல தான் வந்து இன்னைக்கு பா பாமக போகுது. பாமக நிலைமை அதாக போகுது. அப்படி தான் பிஜேபி நடக்குது. இதை வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்கிறார், திரும்ப அவன் சொல்கிறாரு. அந்த இதை புரிஞ்சுக்கிறணும், சரிங்களா? அப்போ பிஜேபின்ற கட்சியை நீங்கள் மறைமுகமாக ஏதாவது உதவி செஞ்சு வளர விட்டா இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான் அப்படின்றதான். அவங்கெல்லாம் நேரடி கூட்டு, சீமான் மறைமுகமாக கூட்டு. நேரடியாக கூட்டு வச்சாலும் ஒழிப்பான், மறைமுகமாக கூட்டு வச்சாலும் ஒழிப்பான்றதான் நிலைமை. அந்த நிலைமையை நோக்கி தான் இப்போ வந்து கட்சி போயிட்டு இருக்கு. அடுத்து வாரிசு அரசியல். ரொம்ப மேடைக்கு மேடை வந்து வாரிசு அரசியலுக்கு எதிராக வந்து பேசினார். இன்னைக்கு அவர் மனைவியும் மச்சனும் தான் எல்லா விஷயத்தையும் வந்து தீர்மானிக்கிறாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள வந்து தேர்தல் பொறுப்பாளராக வந்து போட்டிருக்காங்க.
போட்டுருக்காங்க.
என்ன கேட்குறேன், நீ வாரிசு அரசியலை தீவிரமாக ஏற்றி கொண்டே வராத, எதுக்கு கொண்டு வர? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து வந்து அடுத்து நம்பிக்கையான ஆள் வேணும், இவங்களை விட்ட ஆள் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதில் இன்னொன்று, தெலுங்கு தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம், தெலுங்குனால இங்கே ஒரு இனவெறி அடிப்படையில் வந்து அப்படி வந்து பேசினார் தொடர்ந்து. அவர் மனைவி தெலுங்கு, இன்னைக்கு தெலுங்கரை வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லி அவங்க கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் வெளியே போனோம். நம்மளாம் சொல்லலைங்க, நம்ம வந்து இன அடிப்படையில் அப்படியெல்லாம் யாரையும் வந்து பெரியாரையும் வந்து இழிவுபடுத்துறது கிடையாது, கம்யூனிசம் இழிவுபடுத்துறது கிடையாது. அவங்க எதிரின்னு சொல்கிறது இல்லை. நீ தானே சொன்ன அந்த அந்த நீ சொன்ன கொள்கையை தெலுங்கர்களுக்கு எதிராக அப்படின்னு நம்பி இந்த கட்சிக்கு வந்தவன் பல பேர் இருக்கான். நீ திரும்ப அவங்கள கொண்டு வரேன்னு சொல்லி அந்த கட்சியை விட்டு வெளியே போயிட்டான். வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுனேன், வாரிசு அரசியல்னு சொல்லி திரும்ப அவங்கள கொண்டு வரேன்னு அந்த கட்சியிலேருந்து பல பேர் வெளியே போயிட்டான். எதிர்கட்சிகள் யாருமே பெருசாக சொல்லலைங்க. சீமான் கட்சியில் உள்ளவர்கள் தான் தொடர்ச்சியாக வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, நிதி குற்றச்சாட்டு வரை வச்சிருக்காங்க. நான் கேட்குறேன், இத்தனை வருஷமாக கட்சி நடத்துறாரு சீமான் கட்சிக்காரங்க, எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லையோ உண்டியல் குலுக்கி பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
ஏதாவது வசூல் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. இப்போ பன்னெண்டு பதிமூணு வருஷமாக கட்சி தொடர்ந்து நடத்துகிறாங்க, பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் போடுறாங்க, ஊடகத்தில் பயங்கரமாக விளம்பரம் கொடுக்குறாங்க, இவ்வளவு செலவாகுது. சீமான் வீட்டு வாடகை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. கட்சி நடத்துறது ஒரு கட்சி இந்த சரத்குமார்லாம் இப்போ நடத்த முடியாமல் பிஜேபி சேர்த்து விட்டாரு. ஒரு கட்சி நடத்துறதுனா மாதம் குறைஞ்சா ஐம்பது லட்ச ரூபா செலவாகும். இதுக்கெல்லாம் சீமானுக்கு பணம் எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது? இப்போ இத்தனை வேட்பாளர் அறிவிச்சு இப்படி நடக்கிறதுனா சாத்தியமா? கம்யூனிஸ்ட் கட்சியில் ரெண்டு வேட்பாளருக்கே திணறாங்க, எப்படி சாத்தியம் சொல்லுங்க? அப்போ சீமானுக்கு பணம் வந்து முறைகேடான வழியில் வந்தால் மட்டும்தான் இப்படி வந்து நடத்த முடியும். ஏன்னா மக்கள்கிட்ட நீ வசூல் பண்ணுறது இல்லைன்னா காட்டு, கணக்கு எடுத்து போடு, சோசியல் மீடியாவில் போடு, நாங்கள் ஒரு மாதம் மக்கள்கிட்ட இவ்வளோ வசூல் பண்ணுறோம், இவங்க அவங்க நன்கொடை கொடுத்துருக்காங்க இப்படின்னு சொல்லு. அப்போ சொந்த வாழ்க்கையில் நேர்மை இல்லை, நிதி விஷயத்தில் நேர்மை இல்லை, கட்சியில் ஜனநாயகம் இல்லை, குடும்ப அரசியலை கொண்டு வரீங்க, கொள்கைன்னு நேரடியாக ஒன்றும் கிடையாது, பிஜேபிக்கு மறைமுகமாக வந்து வேலை செய்கிறீங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் திமுகவை எதுக்குறோம் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? பிஜேபி எதுக்குறோம்னா என்ன அர்த்தம்? அந்த கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் தம்பிகள் வந்து என்ன காரணத்துக்கு அந்த கட்சியில் இருக்காங்க சொல்லுங்க. உங்கள் கட்சியில் என்ன இருக்குன்னு அந்த கட்சியில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இப்போ இந்த இந்த ஆடியோவை கேட்ட பிறகும் நீங்கள் பதில் சொல்லணும். இந்த ஆடியோவை கேட்டு இதுக்கு தலைவர் பதில் சொல்லணும், கட்சிக்குள்ளே கேட்கணுமா இல்லையா?
இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் அதுக்காக வீடியோ போட்டிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற உங்களுக்கு நான் இருக்கிற ஐம்பது சதவீதம் ஓட்டுன்னு, அதாவது கோயம்புத்தூர் வாங்க விட மாட்டேன், இன்னித்தால இருக்கு உங்களுக்கு வேடிக்கைன்ற மாதிரி பேசுறாரு.
அதுதான் அந்த ஆடியோவில் ஒத்துக்கிட்டார் அவர். அவர் வந்து நாங்கள் இனிமேல் உங்களுக்கு எதிராக பண்ண மாட்டோம், நாங்கள் வாக்குறுதி கொடுத்தா கொடுத்ததான்னு. ஆனால் அதை கூட அவங்க எடுத்து போட்டு கேவலப்படுத்துவான்னு அவங்க நினைக்கல, சரிங்களா? அது நடந்து போச்சு, அவ்வளோதான். அப்போ அடிப்படையில் வந்து இவங்க பண்ண மாட்டாங்கன்னு பிஜேபிக்கு தெரியும். அடிப்படையில் இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து பிஜேபியோட மறைமுக கூட்டணி. நான் சொல்கிறேன் உறுதியாக நீங்கள் பாருங்கள், அண்ணாமலைக்கு எதிராக இவங்க தீவிர வேலை நாம் தமிழர் செய்யவே மாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, பண்ணால் பார்ப்போம். பெயரளவுக்கு அதை பேசுவாங்களே ஒழிய மற்றபடி உறுதியாக வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அண்ணாமலைக்கு எதிராகவோ பிஜேபிக்கு எதிராகவோ இவங்க ஒருபோதும் வேலையே செய்ய மாட்டாங்க. இவங்க நோக்கம் வந்து பெரியார் கொள்கையை, திராவிட கொள்கையை இங்கே வீழ்த்துறது அப்படின்றத அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அந்த அஜெண்டாவில் தான் அவர் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு எழுதி கொடுக்கறது, அவர் யார் காலில் விழுந்து வணங்கினாரு, எல்லா விஷயம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ சீமானுக்கு அவருக்கு சீமானுக்கோ அவர் கொள்கை கட்சிக்கோ அடிப்படை அறன்றது கிடையாது, தமிழருக்கு உண்மையானதுன்னு கிடையாது. இதையும் தாண்டி கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அவங்கள என்ன சொல்கிறதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. மக்களுக்கு இன்னும் அது புரியாமல் இருக்குது. சும்மா சோசியல் மீடியாவில் வந்து கையை உயர்த்தி பேசுறது, ஆவேசமாக பேசுறது, இதை வச்சுக்கிட்டு வந்து பொதுவாக என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, எங்கள் ஒரு போன எலெக்ஷனில் கூட எங்கள் ஊரில் உள்ள சில இளைஞர்கிட்ட எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நான் வந்து பேசினேன். நாங்கள் வந்து உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா என்ன? ஆமாம், இந்த விவசாய சின்னத்தை தான் போட்டோம். விவசாய சின்னம் நான் நாங்கள் இல்லையே, நாங்கள் தேர்தலே நிற்கலையே அப்படின்னா, இல்லை இல்லை, இந்த முற்போக்கானெல்லாம் கட்சி வந்து அந்த கட்சி சின்னம் தானே, அதான் சீமான் சின்னத்தை தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண மக்களுக்கு முற்போக்கான பிரதிநிதி மாதிரி வந்து அப்படி வந்து நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது.
உண்மையிலே முற்போக்காளர்களுக்கு நேர் எதிரான சிந்தனை கொண்டவர் தான் சீமான். நேரடி பிழைப்புவாதி. அவரை மட்டும்தான் முன்னிறுத்துவார் அப்படின்றது அவங்க கட்சியில் உள்ளவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம தான் சொல்லலை. அதனால் மொத்தத்தில் அந்த கட்சின்றது தமிழ்நாட்டு வரலாற்றில் வந்து இருக்கக்கூடாத ஒரு கட்சி. மற்ற கட்சியில் குறை இல்லைன்னு நான் சொல்லலை, அந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் இந்த சீமான் கட்சின்றது வந்து விஷச்செடி. இது ஆரம்பத்தில் இந்த விஷச்செடியை அகற்றலைன்னா அவர் கட்சியில் இருக்கிறவர் நல்லா தெரியும்ல, என்னை விட அவருக்கு தெரியும்.
சஞ்சீவநாதன் அதே சொல்றாரு, நீங்க அதே சொல்றீங்க,
நான் கொள்கை அடிப்படையில் சொல்கிறேன். நீங்கள் வந்து தூய இனவரி பேசுனா அது விஷச்செடி தான். சாதிய தமிழ் தேசியம் பேசுனா அது விஷச்செடி தான். பல நூறாண்டுகள் போராடி இந்த சாதிய விஷச்செடி அழிக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் பல ஆயிரம் பேர் உயிர் தந்திருக்கான். அதெல்லாம் காலி பண்ணுறாங்க. இன்னைக்கு திருச்சியில் ஒரு வேட்பாளர் சீமான் கட்சிக்காரர் வந்து போட்டிருக்காங்க. ஜல்லிக்கட்டில் ஜாதி பேர் சொல்லணும்னு சொல்கிறான் அவன். சீமானே சொன்னார், சிவநாடான்னு அவங்க போட்டிருக்காங்க, இப்போ ஜாதி பேரை போட்டால் என்னடா தப்புன்னு.
தப்பு
அப்போ இவன் நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை ஜாதியாக பிரித்து மோத விடுறது. அதே போல் பல நூறு ஆண்டுகளாக இங்கே இருக்க மக்கள் மாற்று மொழி பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அவர்களை எதிரியாக காட்டுறது அப்படின்னா உண்மையான எதிரியை மறைக்கிறது. இந்த நாட்டுக்கு இன்னைக்கு உண்மையான எதிரி படித்த எல்லாருக்கும், சிந்திக்கிற எல்லாருக்கும், சாதாரண மக்களுக்கு கூட வந்து குடும்ப தலைவிகள் கூட தெரியும், பிஜேபி தான் வந்து இந்த நாட்டோட மிகப்பெரிய எதிரி அப்படின்னு. ஆனால் சீமான் அதை மடைமாற்றம் பண்ணுறதுக்கு எப்படி பேசுகிறார் அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். அதுலேருந்து வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ் மண்ணில் இருக்கக்கூடாத கட்சி, தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய கட்சி. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை சார். நீங்க எவன் சொன்னாலும் அவர் வந்து இன்னைக்கு பாருங்க ஒரு முன்னுதாரணமா முப்பத்தி மூணு சதவீதம் ஒதுக்கீடு கிடையாது, பெண்களுக்கு சரிபாதி கொடுத்துருக்காரு, பதினாறு மருத்துவர் நிப்பாட்டிருக்காரு, ஆறு இன்ஜினியர்களை பொறியாளர் நிப்பாட்டிருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு மிக முக்கியமான படிப்பாளர் நிப்பாட்டிருக்காரு. இது உங்களுக்கு பெருமையா தெரியும் இல்லையா?
இந்த சீமான் யாருக்காக கட்சி வச்சு நடத்துகிறேன்னு சொன்னார்? விவசாயி, ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன் தான் கட்சி, அதெல்லாம் அரசு பணி, அதான் முக்கியமான தொழில்னு அவர் சொன்னார். ஆடு மேய்க்கிறவனுக்கு, மாடு மேய்க்கிறவனுக்கு, விவசாயிக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்காரு சொல்லுங்கள். இப்போ கடைசியில் காசு இருக்கவனுக்கு போய் கொடுக்குறாங்க. காசு இருக்கவனுக்கு கொடுத்தா மற்ற கட்சி அப்படி தான் இருக்குது. காசு இருக்கவனுக்கு கொடுத்தா என்ன? அப்போ அதை பற்றி ஒன்றும். அப்போ சீமான் கட்சி, நீ இன்னொன்று சொன்னார் சீமான் பேசுகிற போது என்ன சொன்னார்? அதாவது எல்லாருக்கும் டாக்டர் படிக்கிறான், எல்லாருக்கும் டாக்டர் படித்து என்ன செய்ய, மாற்றி மாற்றி நீங்களே ஊசி போட்டுக்கிறீங்களா அப்படின்னு சீமான் பேசினார். இப்போ எதுக்கு டாக்டர் சீட்டு கொடுக்குறான்? அப்போ சொந்த முரண்பாட்டில் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து அவர் இருக்கிறாரு. ஆனால் சொ நான் ஆடு மேய்க்கிறவனுக்கு அரசு வேலை கொடுப்பேன், மாடு மேய்க்கிறவனுக்கு கொடுக்குறேன், அதுக்கு எந்த விஷயமும் இந்த எலெக்ஷனில் பண்ணல. குறைஞ்சபட்ச எலெக்ஷனில் சீட்டே கொடுக்காதனால நீ அந்த அதை எப்படி வந்து மதிப்பு அப்படின்றதான். இப்போ முழுக்க முழுக்க மேடையில் பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்றுன்ற நபர் தான் சீமான். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார்.